வெற்றி வந்து எப்படின்னா, இந்த வீட்லலாம் அம்மா இருப்பாங்கல்ல, நம்ம ஏதாவது ஒரு வேலை பண்ண போறோம்னா சொல்லுவோம், ஏய் அதெல்லாம் பண்ணாதடா, இதெல்லாம் எதுக்குடா பண்ற, இதெல்லாம் எதுக்குடா பண்ற, அந்த மாதிரி ஒரு கேரக்டர். நான் இது பண்ண போறேன் அம்மா, நான் இதை பண்ண போறேன் அம்மா, நான் நடிக்க போறேன், ஏன் ஏன் இதெல்லாம் ஏன் பண்ற, ப்ரொடியூஸ் பண்ண போறேன், இதெல்லாம் நீ எதுக்கு பண்ற, அந்த மாதிரி ஒரு இந்த ஸ்டேஜ் ஃப்ரீ வார்னிங் மாதிரி ஒன்று கொடுப்பாரு. அதுக்கப்புறம் he will guide us through to how to uh, take up things. And நிறையவே ஆக்சுவலி எனக்கு uh, நான் ஃபர்ஸ்ட் ஆக்டிங் பண்ண போறேன்னா எனக்கு ஒரு ஆக்டிங் கோச்லாம் அனுப்பிச்சு விட்டு என்னை ட்ரெயின்லாம் பண்ணி ஹெல்ப்லாம் பண்ணாரு. ஸோ அந்த மாதிரி அவர் என்னதான் வந்து அந்த வார்னிங் கொடுத்தாலும் he'll be like one huge support for me. Thanks Vetri for always being. கிட்டத்தட்ட we started our journey together and we are still twenty இயர்ஸ்க்கு அப்புறமும் ரெண்டு பேரும் ரெலவெண்ட்டாக இருக்கும். <laughs> நைன்டீன் இயர்ஸா? சரி, எயிட்டீன், ஓகே. தனு சார் நன்றி சார். எனக்கு ரொம்ப ஒரு ராசியான ஒரு ப்ரொடியூசர். ரெண்டு படம் சாருக்கு பண்ண, தெறி அண்ட் அசுரன் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பெரிய blockbusters. I'm very very thankful and he's been like huge support for me. அடுத்து வாடிவாசல் இருக்கு, ஆரம்பிச்சிட்டோம். அங்கேயும் மார்க்கெட்டிங் அந்த இதை வந்து சிறப்பா செய்யறோம் நாங்க. அப்புறம் thanks to Sudha Kongara, my friend. அவங்க வந்து அவங்களும் எனக்கு டுவெண்ட்டி இயர்ஸ் ஃப்ரெண்டு. மணி சார் கிட்ட அவங்க அசிஸ்டண்டா இருக்கும்போது நான் ரஹ்மான் சார் கிட்ட அசிஸ்டண்டா இருந்தேன். ஸோ அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்டு. ஸோ யூஸ்வலாக அவங்க ரொம்ப இந்த ஸ்டேஜ் ஃபோபியா அவங்களுக்கு வரவே மாட்டாங்க, பட் எனக்காக வந்தாங்க. Thank you Sudha. And Ranjith sir, இப்போ லாஸ்ட் ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸாக பயணிச்சுட்டு இருக்கோம். அவரோட ப்ரொடக்ஷன்ல ஒரு படம் நடிச்சிருக்கேன். அண்ட் இப்போ தங்கலான் மியூசிக் பண்ணேன். எனக்கு பெரிய ஒரு inspiration. He inspired me with story and the way he inspired me was great. அப்புறம் ஒரு பெரிய டீம் பிளேயர், அதாவது எப்படி தன்னோட அசிஸ்டன்ஸ் எல்லாரும் வந்து ஒரு எல்லாருமே ஒரு ஆளாக்கி விட்டுக்கிட்டே இருக்காரு. ஸோ அது ஒரு பெரிய குவாலிட்டி ரஞ்சித் சார் கிட்ட. So I love that in him. அதனால ஒரு ஒரு வாட்டியும் அவர் கூட ஒர்க் பண்ணும்போது எனக்கு அந்த ஒரு பயங்கரமான ஒரு ஹாப்பினஸும் எனர்ஜியும் இருக்கும். Always keep supporting talent sir. So you are a huge inspiration for us. And thanks Ashwath for your kind words. You been very sweet. And டெஃபினட்டா உங்க ஃப்ரெண்டு, உங்க பேட்ச்ல கமலும் வந்து அந்த உங்க சக்சஸ் ஸ்ட்ரீக்கை வந்து மெயின்டைன் பண்ணிடுவாருன்னு தான் நான் நம்புறேன். அப்புறம் கமல் எப்படின்னா, ஆக்சுவலி ஷூட் இப்ப பத்தி பத்தி திடீர்னு பயந்து வந்தார்ல, அந்த மாதிரி ஷூட் அப்ப வந்து எங்க எல்லாருக்கும் கரெக்ஷன் சொல்லுவாரு, திவ்யா கொண்டி கரெக்ஷனே சொல்ல மாட்டாரு. எனக்கு புரியாது, என்ன திவ்யா கொண்டி கரெக்ஷன் சொல்ல மாட்டேங்கிற அப்படின்னா, போன்ல அடிக்கடி திவ்யா திவ்யா ஒரு நம்பாத அப்படி சொல்லிட்டு பேசுறாரு. அந்த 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 அன்பு தெரியுது கமல். ஒரு ஒரு பெரிய ட்ரீம் தான் இந்த ஃபிலிம், ஒரு ஒரு பெரிய கனவு மாதிரி தான். இப்ப நம்ம வந்து ஒரு ஹாலிவுட் ஃபிலிம் பாக்குறோம், ஹாரி பாட்டர் மாதிரியோ இல்ல பைரட்ஸ் மாதிரியோ பார்க்கும்போது இந்த மாதிரி ஏன் நமக்கு வந்து ஒரு மல்டிவர்சஸோ இந்த மாதிரி ஃபிலிம்ஸ் ஏன் நம்ம ஊர்ல வராது? அண்ட் நம்மளுடைய இப்ப அவங்க வந்து அவங்க பாட்டி கதைகளை எடுக்கிறாங்க, நம்ம ஊர் நேட்டிவோட நம்ம ஊர் ரூட்டடான நம்ம ஊர் பாட்டி கதைகள், அந்த மாதிரி ஒரு ஒரு கான்செப்ட் தான் கிங்ஸ்டன். ஸோ அதுக்குள்ள ஒரு ஒரு ஃபேண்டசி, அதை வந்து நம்ம நம்ம நேட்டிவிட்டியோட சொல்லலாம். இது ஒரு எப்படி நம்ம ஊரோட ஒரு ஹாரி பாட்டரோ இல்லை பைரட்ஸ் மாதிரி வரத்துக்கு ஒரு சான்ஸ் இருக்கு அப்படின்னு தோணுச்சு அவர் இந்த ட்ரீமை வந்து சொல்லும்போது. So and I'm really thankful because Zee வந்து இதுல உள்ள வந்தாங்க. Akshay, Vinod and the whole team of Zee, they they gave us full support in this uh, film. So ரொம்ப ரொம்ப thanks Zee for எங்களுடைய கனவுல நீங்க ஒரு பகுதியா வந்து you believed in us. So Zee இல்லைன்னா இது நடந்திருக்காது. We all did this whole thing together. So I'm very very thankful. அப்புறம் கமல்ஹாசன் சாருக்கு பெரிய நன்றி. இந்த படத்துடைய முதல் ஷாட் என்னோட என்னோட கம்பெனி நான் ஆரம்பிச்சேன். சார், ஃபர்ஸ்ட் ஷாட் நீங்க தான் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொன்னேன். ஃபர்ஸ்ட் ஷாட் அவர் தான் வந்து டைரக்ட் பண்ணி கொடுத்துட்டு போனாரு. So we very thankful Kamal sir. இந்த பேரலல் யூனிவர்ஸ் பிக்சர்ஸ் உடைய ஆரம்பம். ஏன்னா எவ்வளோ எவ்வளோ படங்கள் பண்றீங்க நீங்க, காசு வந்து எல்லாமே சம்பாதிக்கிறது எல்லாமே சினிமால தான் போடுறீங்க. அண்ட் எங்களை மாதிரி நியூ ப்ரொடியூசர்ஸ்க்கும் வந்து ஃபர்ஸ்ட் ஷாட் எடுத்து கொடுத்ததுக்கு நன்றி சார். ஸோ நிறைய லிஸ்ட் இருக்கு, நான் எல்லாரையுமே வந்து நான் மறக்கக்கூடாது. அதனால நான் வந்து கொஞ்சம் put up with me. So Zee Studios, Akshay, Vinod, thank you for being a part of this film. அப்புறம் திலீப் மாஸ்டர். இந்த படத்துடைய சீக்வன்ஸ் என்னன்னா, நாங்க ஒரு பெரிய விஷன் பண்ணிட்டோம். ஆனா இதை ஃபிலிம் லாங்குவேஜ்க்குள்ள ஒரு ஃபிலிம்குள்ள நம்ம எடுத்துட்டு வர்றதுன்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதுக்கு வந்து சிஜி அண்ட் ஸ்டண்ட் வந்து ரொம்ப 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 important. Of course D O P, I will come back to him. So Dilip master வந்து has given life to this film. ஏன்னா எல்லா சீக்வன்சஸுமே ஒரு ஹாலிவுட் ஃபிலிம் மாதிரி ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ், அவ்வளோ சீக்வன்சஸ் திருப்பி திருப்பி வந்துகிட்டே இருக்கும். அதை வந்து ரொம்ப அழகா ஹேண்டில் பண்ணி எங்களுக்கு அதை சாத்தியப்படுத்திட்டார். இ- இப்ப நாங்க ஒரு ஷாட் டிவிஷனோட கமல் எப்பவுமே ரெடியா இருப்பார், ஃபுல் ஷாட் டிவிஷன் எல்லாத்தோட ரெடியா இருப்பாரு. ஆனாலும் இவர் வந்து ஒரு ஈஸா அதை பண்ணி கொடுத்துருவாரு. அதை வந்து நாங்க என்ன நினைச்சோமோ அதை வந்து எங்களுக்கு ஃப்ரேம்ஸ்ல கொண்டு வந்து அடக்குவாரு எங்களுடைய விஷனை. So thanks Dilip master. Gokul Binoy, இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் டெஸ்ட் வந்து I'm thankful to Nirav Shah sir. ஏன்னா அவர் வந்து என்னுடைய அவரும் என்னோட friend. We all started our journey together. இப்போ எப்படி வெற்றி சார் மாதிரி Nirav also we all started together. Pushkar Gayathri படத்துல இருந்து we started working together. இந்த படத்துக்கு வந்து அவர் லுக் டெஸ்ட்டுக்கு ஒரு பைசா வாங்காம வந்து ஃப்ரீயா எனக்கு ஷூட் பண்ணி கொடுத்து இந்த லுக்கை கிரியேட் பண்ணாரு. அதுல இருந்து தான் Zee got convinced into this film. So thank you Nirav sir. அதுக்கப்புறம் அவங்க வந்து அஹ், வேற ஒரு ஃபிலிம்காக அசர்பைஜான் போயிட்டாங்க. அப்போ I needed a D O P. அப்போ கோகுல் அஹ், வந்து நான் நிறைய படங்கள் ஒர்க் பண்ணேன். ஐ ஹேட் அவரோட லைட்டிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ சிஜி பேஸ்டான ஃபிலிம்னால இந்த லைட்டிங் வந்து அவர் அழகா எடுத்துட்டு வந்துட்டார். And Nirav sir also sir is a very good lighting cameraman, I think you can go with him அப்படின்னு சஜஸ்ட் பண்ணாங்க. He's done a fantastic work. டெஃபினட்டா அதோடைய விஷுவல்ஸ் வந்து பெருசா பேசப்படும், இந்தியா லெவல்லையே பேசப்படும் நான் நினைக்கிறேன். அப்புறம் art director S S மூர்த்தி. இந்த படத்தோட செட்டை பத்தி வெற்றி சார், தானு சார் எல்லாருமே சொன்னாங்க. எல்லாருமே ஸ்பாட்டுக்கு வந்தாங்க. ரஞ்சித் சார் வர வேண்டியது, ஆனா அப்ப தங்கலான் ஷூட்ல இருந்தாங்க, வர முடியல. அஸ்வத் சொன்னாரு. ஸோ இந்த ஹைட்ராலிக்ஸை வச்சு இவ்வளவு பெரிய செட்ல அந்த அந்த வேவ்ஸ் எல்லாத்தையும் கிரியேட் பண்ணி கொண்டு வந்தது ஒரு பெரிய சேலஞ்ச். டெஃபினட்டா அவருக்கு நிறைய அவார்ட்ஸ் அந்த படத்துக்கு கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புறேன் மூர்த்தி சார். அண்ட் அந்த பட்ஜெட்குள்ள கொண்டு வரதும் பெரிய கஷ்டம். அதை வந்து நாங்க ரொம்ப அவரை வந்து ஸ்குவீஸ் பண்ணி பண்ணி கொடுங்கன்னு அவரை வந்து ரே ஜாக்கி அவர் டென்ஷன் ஆகி கதறி அதை எங்களுக்கு பண்ணி கொடுத்தாரு. Thank you Murthy sir. அப்புறம் San Lokesh the editor, he's been like a huge support. ஒரு ஒரு ரியாக்ஷன்ஸும் பார்த்து பார்த்து வைப்பாரு. அண்ட் நிறைய படங்கள், சிவப்பு மஞ்சள் பச்சை, பேச்சுலர், நிறைய படங்கள் வந்து சானோட ஒர்க் பண்ணியிருக்கேன். So I'm very thankful to San. இந்த படத்தோட காஸ்டியூம் டிசைனர் பூர்ணிமா மேம், ஒரு நேஷனல் அவார்ட் வின்னர் அவங்க. She's she's given great colours to this film. அவங்களோட கலர் சாய்ஸஸ் அது எல்லாமே வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும் இந்த படத்துல. அந்த காஸ்டியூம் ஒர்க் வந்து ஒரு ஸ்டைலிஷாகவும் இந்த இந்த ஃபேண்டசிக்குள்ள அவங்க ஒரு கலர் ஆட் பண்ணியிருக்காங்க. It will be stunning her work. அப்புறம் லிரிக் ரைட்டர்ஸ் யுகபாரதி அண்ணா, கேபர், அருண் ராஜா, கார்த்திக் நேதா, ஆல் ஆஃப் தம் நன்றி. கொரியோகிராஃபர்ஸ் கல்யாண் மாஸ்டர், பாபா பாஸ்கர், உங்களுக்கு பெரிய நன்றி. பாபா பாஸ்கர் வந்து கிட்டத்தட்ட பயங்கரமா ஒரு ஒரு ஏடி மாதிரி ஒர்க் பண்ணுவாரு. அந்த ஃபுல் சீக்வன்ஸ் ஒன்று இருக்கும், நிறைய சிங்கிள் ஷாட்ஸ் இருந்துச்சு, எல்லாமே பாபா பாஸ்கர் மாஸ்டர் பண்ணி கொடுத்தாங்க. விஎஃப்எக்ஸ், இந்த படத்துடைய ஹியூஜ் செல்லிங் பாயிண்ட் வந்து இதோடைய விஎஃப்எக்ஸ் நம்ம ஊர் பசங்க பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து எனக்கு அஹ், நம்ம ஊர்ல இருந்து இப்படி ஒரு ஷோ கேஸ் பண்ணலாம் அப்படின்றது வந்து நமக்கு ஒரு பெருமையா இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் ஜென் கிங்ஸ்டன் வந்து ஒரு பெரிய பிரேக் த்ரூவா இருக்கும். உங்களை வேர்ல்ட் லெவல்ல வந்து கூப்பிடுவாங்க அப்படின்னு நான் நம்புறேன். அதுக்கப்புறம் கோபி பிரசன்னா, இந்த படத்துடைய publicity designs, he's done a fantastic job. என்னோட மோஸ்ட் ஃபேவரட் போஸ்டர்ஸ் அவர் டிசைன் பண்ணியிருக்காரு. He's a great talent. Thank you Gopi Prasanna sir. அப்புறம் S F X, Sync Cinemas, thank you so much. Raja Krishnan, mixing engineer. இந்த படத்தோட டிஐ பத்தி கூட எல்லாரும் ரொம்ப ஒரு யாரு டிஐ யாரு கலரிஸ்ட்னு கேட்குறாங்க. Prasad sir, Knox Studios, thank you Prasad sir. And Saregama, போன வருஷம் அமரன் வந்து சேர்ந்து கொடுத்தோம், அது ஒரு பெரிய நம்பர்ஸ் பண்ணுச்சு. ஸோ திருப்பி வந்து பேரலல் யூனிவர்ஸோட ரெண்டு பிக்சர்ஸ் இப்போ கிங்ஸ்டன் வந்து அஹ், பண்ணி கொடுத்தாங்க. அடுத்து செல்வராகவன் சார் டைரக்ஷன்ல பேரலல் யூனிவர்ஸ்ல மென்டல் மனதிலும் பண்றாங்க. Thank you so much Saregama. டெஃபினட்டா நம்மளுடைய ஹிஸ்டரி கண்டினியூ ஆகும்னு நான் நம்புறேன். அப்புறம் இந்த படத்துடைய ஆர்டிஸ்ட் அழகம் பெருமாள் சார், எனக்கு சின்ன வயசுல இருந்து அவங்க தெரியும். And thanks for coming into this film. And எங்களுடைய இந்த நாங்க என்னன்னா எல்லா செலவும் வந்து படத்துல போட்டுட்டோம். அதனால எங்களுக்காக வந்து தன்னோட சம்பளத்தை எல்லாம் குறைச்சிட்டு அழகம் பெருமாள் சார் ஒர்க் பண்ணாங்க. சேதன் சார், thank you sir. விடுதலை பார்த்து தான் நான் உங்களை வந்து இந்த படத்துல காஸ்ட் பண்ணேன். அஹ் ஏன்னா we we need a very strong negative negative lead with a little casual thing to it. So அந்த ஃபீச்சர் வந்து நீங்க பயங்கர கூலா ஒன்று ஆட் பண்ணிருக்கீங்க. Thank you so much. Kumaravel sir, thank you so much sir. அப்புறம் ஆண்டனி, அவரே ஒரு ஹீரோ அவங்க. He was and எங்களுக்கு எங்களுடைய மெயின் ரிலீஃபே ஆண்டனி தான். எல்லாரையும் அதை ரொம்ப சாதாரணமா பேசுவார், ஆனா ஓட்டிகிட்டே இருப்பாரு. திவ்யாவும் ரொம்ப இன்னசென்ட்டா எல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கும். ஆனா எங்களுக்கெல்லாம் நாங்களாம் சிரிச்சிட்டு இருப்போம். அதுக்கப்புறம் தான் அதை ரியலைஸ் பண்ணோம், என்ன சிரிக்கிறாங்க அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு ஹியூமர் டிஞ்ச் ஆண்டனிக்கு. Thank you so much for being with us. அப்புறம் அஹ், அருண் ஆஹ் ஒரு யூடியூப் டேலண்ட்ல இருந்து இந்த படம் உங்களுக்கு ஒரு பெரிய ஷோ கேஸா இருக்கும். அப்புறம் எங்க ஆக்டிங் கோச் ராஜேஷ் சார், அது மாதிரி அவங்க சொன்னாங்க, அந்த தொண்டையில இருந்து வரணும் வாய்ஸ், வயித்துல இருந்து வரணும், கால்ல இருந்து வரணும், எல்லாமே எங்களுக்கு சொல்லி கொடுத்தாரு. ஆனா அவருடைய போர்ஷன் வரும்போது வந்து அப்படியே அந்த அந்த ஒரு குழந்தை வந்து இந்த இந்த தமிழ் ச- தமிழ் நம்ம எக்ஸாம் முன்னாடி படிப்போம்ல, அப்படியே மனப்பாடம் பண்றதுக்கு மனப்பாட பகுதி மாதிரி சுத்திக்கினே இருப்பாரு. என்ன ராஜேஷ், ஏன் டென்ஷனா இருக்கீங்க? இல்ல இல்ல இந்த லைன், இந்த லைன், இந்த லைன் அப்படின்னு சொல்லிட்டு சுத்திக்கிட்டு இருப்பாரு. என்னப்பா ஆக்டிங் கோச் தானே நீ, ஏன் வந்து இப்படி இருக்க அப்படின்னா, அவர் சொல்லிக் கொடுக்கும்போது ஒரு உருவமா இருக்காரு, நடிக்கும் போது வேற ஒரு உருவமா இருக்காரு. அதுதான் வந்து ஆண்டனி சார் சொன்னாங்க. It was so much of fun working with you guys. அப்புறம் திவ்யா, பேச்சுலர் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய சென்சேஷன் ஆயிட்டாங்க. ஆல்ரெடி அவங்க அவரு அவரு இவரு நம்ம ஆண்டனி சொன்ன மாதிரி ட்விட்டர் ஃபாலோயிங், இந்த இன்ஸ்டாகிராம் ஃபாலோயிங் வந்து அடிச்சு நவுத்துறாங்க. அதனால வந்து அஹ், ஆண்டனி ரொம்ப ஃபீல் பண்றாரு. க- நீங்க ஆண்டனியோட சேர்ந்து போஸ்ட் போடுங்க. அப்புறம் சொன்னீங்க ரொம்ப நாள் ஆச்சு உங்களை எல்லாம் பார்த்து, ரொம்ப நாள் ஆச்சு. அதான் டெய்லி இன்ஸ்டாகிராம்ல பார்த்துட்டு தானே இருக்கிறாங்க அவங்கள. அப்புறம் சாபுமோன், இந்த படத்தோட one of the villain, he's done a fantastic job. ஒரு அஹ், கேரளால இருந்து வந்திருக்காரு, செம்மையா வந்து ஒர்க் பண்ணிருக்காரு. So I'm thankful. இந்த படத்தோட பிஆர்ஓ யுவராஜ். ஸோ என்னோட பர்சனல் பிஆர்ஓ அவர் தான். பட் ஃபிலிமா பேரலல் யூனிவர்ஸ் பிக்சர்ஸ் உங்களை நம்பி இருக்கோம் யுவராஜ். ஓப்பனிங் டே அன்னைக்கு நல்ல நம்பர்ஸ் வந்துரும்ல. உம், அப்புறம் காமெடியன் தீனா இந்த படத்துல வந்து சில டைலாக் அசிஸ்டன்ஸ் பண்ணிருக்காரு திவேக்கோட சேர்ந்து. Thanks Vivek, thanks Dheena. அந்த அஹ், சில விஷயங்கள் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. Thank you. இந்த படத்துடைய இபிஸ் வெங்கட் ஆறுமுகம் அவரு, அஹ், நாங்க அஹ், இதுக்கு முன்னாடியே சில படங்கள் ஒர்க் பண்ணியிருந்தோம். அண்ட் திருப்பி அவர் வந்து அவர் தானு சாருடைய ஆஸ்தான மேனேஜர் அவர். அவர் இந்த படத்துக்கு எங்களுக்கு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் ஹாசன், விக்னேஷ், that whole team. அப்புறம் thanks Dinesh Guna, எங்களோட executive producer, parallel universe pictures வந்து நடத்தி கொண்டு போயிட்டு இருக்காரு. ஷூட்டிங் அப்ப வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் இருப்பாங்க, தினேஷ் வந்து இருக்க மாட்டான். ஏதோ ஒரு கேரவனுக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருப்பான், எங்கேயோ ஓடிக்கிட்டு இருப்பான். ஏன்டா என்னடா பண்ற? இல்ல நான் இல்ல நான் சொல்றேன் சொல்றேன் அப்படின்னு ஓடுவான். எதுக்கு ஓடுவான்னு தெரியாது, எதுக்கு மறைஞ்சு இருப்பான்னு தெரியாது. ஸோ ஒரு விசித்திரமான ஒரு மர்மமான மிஸ்டீரியஸ் பர்சன் தினேஷ். ஸோ எங்களை he's helped so much in completing this film. Thank you, thank you Dinesh. அப்புறம் கமல், thanks Kamal. இது ஒரு சிக்ஸ் இயர் ஜேர்னி. டெஃபினட்டா இந்த கனவு வந்து ஒரு பெரிய கனவு, ஒரு பெரிய சீரீஸ் ஆஃப் ஃபிலிம்ஸ். இப்போ மார்வெல்லாம் பண்றாங்கன்னா நம்மள நம்மளாலையும் அதை பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கனவு இது. I hope you know whatever we vision comes together and falls in place so that நாளைக்கு நம்ம நாளைக்கு ஒரு ஹாலிவுட் படத்துல இருந்து கூட இந்த கேரக்டர்ஸ் அவங்க எடுத்து பண்ணணும், இல்ல ஒரு கம்பெனிஸ் இதை வந்து பேக் பண்ணி அவங்க எடுத்துட்டு போகணும் அப்படின்னு நான் நம்புறேன். அதுக்கான சோர்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. I hope it does magic colours for us. So thank you all, and thanks to all the assistant directors, assistant cameraman, assistant directors. Ilaiyaraaja அவன் பேரை சொல்லிட்டு ரொம்ப நேரமா கேட்டுட்டு இருக்கான். இளையராஜா, அப்புறம் பசங்களாம் யாரு? Akash, Ilaiyaraaja, Sushil, Kanish, Abhijit, Yogesh, Kishore, Ezhumalai, Deepak, all of you, thank you so much. All the assistant cameramen, assistant art directors, uh, lightmen, stunt uh, people, all of you, thank you so much.
So Kingston வந்து என்னோட ஃபர்ஸ்ட் ப்ரொடக்ஷன், ஒரு பெரிய கனவாக எடுத்துட்டு வந்திருக்கேன். அதை ஒரு நார்மலாக நானும் ஒரு படம் பண்ணேன் அப்படின்னு இல்லாமல் ஒரு பெரிய கனவு அது. ஸோ மீடியா உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேவை. நீங்கள் அதை வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். I hope we'll be doing lot of films again. Thank you so much.
Thank you so much, sir. Wishing you success. Update, with your permission, can we play the trailer alone once again?